வவுனியா நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது

ஒரு இருக்கிற அதிகாரிகள் அரசியல்வாதிகள் எல்லாரும் கலைக்கின்ற போது மிகவும் பொறுமையாகவும் சரியான முறையிலேயும் கவனம் செலுத்த வேணும் இப்ப மண் விநியோகம் கொல்லப்பட்ட எடுத்துக் கொள்ளப்பட்டது அரசாங்க அதிபருக்கு தொலைபேசியில் சொல்லி அது ஒரு கௌரவம் பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றதுன்றது உண்மையில அது உறுதிப்படுத்த கலைக்கிழ கலைக்கணும் பிள்ளையா சரியா பிள்ளைங்க கணக்க கலைக்கணும் அது எல்லாத்தையும் சபை கலைக்கிற சபை இது இல்ல

மட்டும்ப சொல்ல <laughs> <com fois löss91> அப்படி நேரடியா வந்த அவரோட தனிப்பட்ட நடக்க முடியும் அதோட போயிருக்கு தேவையில்லை அங்க கூட ஒரு சிங்கள போட்ட காணிபிடிக்கணும் அதே மாதிரி வியாபாரத்து

ಆರಕಾಟ ಬೆರಿಕಾಟ ಅಮ್ಮಿ ತಡೆದ ಹಾಗೆ ನಾವು ಅಧಿಕಾರಿಗಳ ತರ ಇದೆ ಫೋನ್ ರೈಟ್ ಸೊಣಗ ಇದೆ ಏನಂದಾ ಶತಕ ಬೆರಿಕಾಟವೇ ಇಲ್ಲ ಇದು ಅದು ಕಸೆ ಬಂದಿದೆ ಕೇಳ್ ಕೇಳ್ ಮೋಡೇ ಓಡ ಕೇಳ್ please ಓ ಇಲ್ಲ ಇಲ್ಲ ಅವರಿಗೆ ಕೂಡ ಅವಕಾಶ मिलेದನೆ ಇದರಲ್ಲಿ ಗುರುತಮೇಕಾ ವೈತ್ಯರ ಅಂತ ಇದೆ ಸಿಲಬಡ ಆಂಗಲ್ ನಾನು சொல்ல ಬಿಡೋದು ಅದೆ ತबरे ನಾನು ಒಂದು ಶ್ರೇಷ್ಠ உத்தியோகத்தராக இந்த பகுதியில் இந்த கூட்டங்களுக்கு எங்களை அழைத்தால் நீங்கள் நடத்த வேண்டும் நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருக்கலாம் அமைச்சர் அமைச்சர்களாக இருக்கலாம் ஆனால் இந்த இந்த சபைக்கு நீங்கள் அழைத்தால் அழைத்தால் நீங்கள் என்னையும் அல்லது என்னோடு கடமையா திகவர்களையும் நீங்கள் மிகவும் கௌரவமாக நடத்த அமைச்சர் அவர்களே கட்டாயம் கூட்டத்துக்கு வந்து கத்துறதால பேசுறதால இங்க இருந்து பிரச்சனை வரும் நித்திரவராக

இது வந்து இது உண்மையான அபிவிருத்தியே கொண்டு ஒரு ஹெல்த்திய கொண்டு நாங்கள் இந்த கூட்டத்துக்கு அமைச்சர் அடுத்த முறை நாங்கள் என்றால் நாங்கள் அமைச்சரையும் கடைசி கூட்டம் இதான் இருக்கும் யாருப்பாது கேட்டா நானும் சொல்லணும் என்னன்னு கேட்ட கடைசி நேரத்துல எல்லாமே ஒரு உடைப்பு தலைவர் இதுக்கெல்லாம் கொண்டு வரப்பட பாஸ் அப்ப அதனால வேண்டி உண்மையிலேயே கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னா ஸ்ரீதரன் எந்திரிச்சு

அந்த கேள்விக்கு கிடைக்கிற பதவி விருப்பம் இல்லாட்டி வேறு எந்தமான நடவடிக்கைகள் வந்து நீதிமன்றம் ஊடாகவும் வேறு வேறு ஒரு ஆதாரம் இல்லாமல் குறிப்பிட்ட நபர்கள் இங்கே இல்லாமல் அவர்கள் தொடர்பான தடுக்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி வந்து வரும் கரைக்கிறத வரும் அப்படி கலைக்கிறதுக்கு எதற்கும் அதிகாரம் அதிகாரம் இல்ல